வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழையும் மிக கனமழையும் பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதன் பிறகு வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்மளுடைய தென்னிந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு கடல்கள்லையும் சுழற்சிகளானது ஏற்பட்டு இப்போ அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியிருக்கு. ஏற்கனவே அரபிக்கடல்ல இந்த சுழற்சியானது உருவாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலை கொண்டிருக்கு. ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்று காலையில, அதாவது இருபத்தோராம் தேதி காலையில உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சில மணி நேரங்கள்லயே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கலாம். இதனுடைய ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ரொம்ப வேகமாகவே செயல்படுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதனுடைய சுழற்சியானது கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பதாம் தேதி இரவுக்கு மேலதான் இதனுடைய சுழற்சியானது நிலவுது அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருந்தாலும் இது எங்க உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய தென்கிழக்கு பகுதியில இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா இது உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ப்ரிடிக்ஷன் வந்து அப்படி நேரெதிராக போயிட்டு தென்மேற்கு பகுதியில இது வந்து உருவாகியிருக்கு. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு கடலோரத்துக்கு அப்பால் கொஞ்சம் சில மைல் தூரத்திலேயே இது வந்து உருவாகியிருக்கு. இதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது ரொம்ப அதிக அளவிலேயே இருக்கு. அதே போல காலையில உருவான இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சில மணி நேரங்கள்லேயே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இது வந்து மேலும் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தக்கூடிய சூழல்ல சில மணி நேரங்கள்லேயே வலுப்பெற்றிருக்கிறதுனால இது இன்னும் சில ஒரு நாள், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குன்னு வானிலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால என்னென்ன தாக்கங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழையானது ஏற்பட்டிருக்கு. அதாவது வடக்குல இருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்குல இருந்து வரக்கூடிய காற்றும் இந்த பக்கம் வீசுறதுனால நம்ம தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் எல்லாம் மழை பொழிவு அப்படின்றது அதிக அளவிலேயே இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் மிக முக்கியமான ஒன்று. அதே போல வங்கக்கடல்ல என்ன சூழல் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு அதிக அளவிலேயே இருக்கும். ஆனா அரபிக்கடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அரபிக்கடல் வந்து கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. அப்போ கேரளாவில் வந்து மழை பொழிஞ்சது அப்படின்னு சொன்னா கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பாக இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அப்படின்றது மிகுந்த சாதகமான ஒரு சூழலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள்ல எல்லாம் மழை வந்து இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் அதே போல கேரளாவிலையும் மழை பொழிஞ்சது அப்படின்னு சொன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மலைமறைவு மாவட்டங்களான இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகப்படியான மழை பொழிவு அப்படின்றது இருக்கும். அதே போல இப்ப இந்த வடகிழக்கு பருவமழையும் சரி, இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சியும் சரி, தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய சூழலை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதனால வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாம் தேதியான இன்று ஆல்ரெடி நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டத்துக்கும் வந்து மிக கனமழைக்கான orange alert ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல கடலூருக்கும் orange alert ஆனது விடுத்திருந்தாங்க வானிலை ஆய்வு மையம். இப்போ இதையே நம்ம இந்த மேப் மூலயமா பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா இங்க டெல்டா மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது டெல்டா மாவட்டத்திற்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதி ரொம்ப ரெட்டிஷா இருக்கு. அதாவது மிக கனமழை பொழியறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த இடத்துல நிலவுது அப்படின்றது பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மழை மேகங்கள் மிகவும் அடர்த்தியாக இருக்கக்கூடிய சூழலையும் இதுல இருந்து நம்மளால பார்க்க முடியுது. அதனால டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும், அதே போல கேடிசிசி ஜோன்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்துக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும், அதே போல விழுப்புரத்துக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமா இருக்கக்கூடிய திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டத்துக்கும் தென்காசிக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. நாளைய தினம், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேடிசிசி ஜோன், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே நமக்கு ஆல்ரெடி இருந்த வடக்கு வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கமும் சரி, இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சியின் தாக்கமும் சரி அதிக அளவில் தீவிரமடைஞ்சு நிலப்பரப்பு நோக்கி வர்றதுனால இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடக்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களுக்கு அதிக அளவில் இருக்கும் என்பதால் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லும் போது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையும், அதே போல காரைக்கால் பகுதிக்கும் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது இருபத்தி இரண்டாம் தேதிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுவே இருபத்தி மூன்றாம் தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா வட மாவட்டங்களா இருக்கக்கூடிய கேடிசிசி ஜோனுக்கு வந்து அதே ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது அப்படியே தொடருது. மேற்கொண்டு வேலூர் மாவட்டத்துக்கும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அது போக உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இப்ப எதனால உள் மாவட்டங்களுக்கு இந்த கனமழைக்கான எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோங்கன்னா, இந்த சுழற்சியினுடைய தாக்கம் அதிகரிக்கிறதும் வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் அதிகரிக்கிறதும் அங்கிருந்து வரக்கூடிய இந்த மழை மேகங்கள், காற்றின் சுழற்சி இது எல்லாம் சேர்ந்து நிலப்பரப்பை நோக்கி உள்ள வரும்போது நம்மளுக்கு கர்நாடகத்துல இருக்கக்கூடிய உள்கட உள் மாவட்டங்களுக்கும் இந்த மழையினுடைய தாக்கம் வந்து இருக்கும். அதே போலதான் தமிழகத்துல இது வந்து அப்படியே பரவ பரவ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் இந்த மழையினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனாலேயே இங்கே வந்து கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல புதுச்சேரிக்கும் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இருபத்தி நான்காம் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை, கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதே போல மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஆதலால் தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை கனமழை முதல் மிக கனமழை பொழியறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மழை பெய்யலாம் அப்படின்றது தான் வானிலை ஆய்வு மையம் தற்போது வரை கணிச்சிருக்காங்க. அதே போல இந்த சுழற்சியினுடைய தாக்கம் வந்து இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்துல மண்டலமாக கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கக்கூடிய அந்த சில மணி நேரங்களை வச்சு கணிக்கும் போது இது மண்டலமாக மாறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே கூட இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வானிலை ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரமாக இருக்கு.